வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைக்க ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி இடையே இணக்கம். சூடு பிடிக்கிறது பட்டலந்தை விவகாரம். அறிக்கையை ஆராய நால்வர் அடங்கிய குழு நியமனம். தேசபந்து மீதான விசாரணைகள் இன்று ஆரம்பம். பிணையில் விடுவிக்கப்பட்டார் சாமர சம்பத் எம்பி. ப்ளூமெண்டல் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் வெளியான காரணம். ரஷ்யாவிற்கு ஆணையிடுவதை ட்ரம்ப் நிறுத்த வேண்டும் என புட்டின் பகிரங்க எச்சரிக்கை.
உள்நாட்டு செய்திகள்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள். இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் எதிர்க்கட்சிகள் பெரும்பான்மையை பெற்ற உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஏனைய எதிர்க்கட்சிகளுடன் கூட்டணி அமைப்பதற்கு இணக்கம் தெரிவித்துள்ளன. நிறைவடைந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மக்கள் எதிர்க்கட்சிக்கு பெரும்பான்மை அதிகாரத்தை வழங்கிய உள்ளூராட்சி சபைகளில் அதிகாரத்தை நிறுவுவது தொடர்பாக இன்று நடைபெற்ற விசேட கலந்துரையாடலின் போது இந்த முடிவு எடுக்கப்பட்டது. இந்த கலந்துரையாடலில் ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதிநிதிகள் பங்கேற்றதுடன் ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் சட்டத்தரணி தலதா அத்துக்கோரல ஆகியோர் கூட்டறிக்கை ஒன்றை வெளியிட்டு இந்த விடயத்தை தெரிவித்தனர்.
பட்டலந்தை ஆணைக்குழுவின் அறிக்கையை ஆய்வு செய்வதற்கு சட்டமா அதிபரினால் நான்கு பேர் கொண்ட குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள பட்டலந்தை ஆணைக்குழுவின் அறிக்கை கடந்த மார்ச் மாதம் பதினான்காம் தேதி சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவால் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. தொடர்ந்து இந்த அறிக்கை மீதான இரண்டு நாள் விவாதம் அண்மையில் பாராளுமன்றத்தில் இடம்பெற்றது. இந்த நிலையிலேயே பட்டலந்தை ஆணைக்குழுவின் அறிக்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அறிவுறுத்தலின் அடிப்படையில் சட்டமா அதிபருக்கு அனுப்பி வைக்கப்பட்டது.
பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னகோன் மீது முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் தொடர்பில் ஆராய்ந்து விதிமுறைகளை முன்வைக்கும் சிறப்பு குழு முன்னிலையில் பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னகோன் இன்று முன்னிலையாக உள்ளார். பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னகோன் பதவிக்கான அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்ததாகவும் முறைகேடாக செயற்பட்டதாகவும் முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் தொடர்பில் ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பிப்பதற்காக உயர் நீதிமன்ற நீதி அரசர் பி பி சூரசேன தலைமையிலான மூவரடங்கிய சிறப்பு குழு பாராளுமன்ற கட்டிட தொகுதியில் ஐந்து முறை கூடி ஆரம்பகட்ட விசாரணைகளை மேற்கொண்டுள்ளது. ஆரம்பகட்ட விசாரணைகளுக்கு அமைய சிறப்பு விசாரணை குழுவில் முன்னிலையாகுமாறு சேவையில் இருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ள பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு கடந்த வாரம் அறிவித்தல் விடுக்கப்பட்டது. இதற்கமைய பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னகோன் இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு குழுவில் முன்னிலையாக உள்ளார். இந்த விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்குவதற்காக மேலதிக சாலிசிட்டர் ஜெனரல் ஜனாதிபதி சட்டத்தரணி திலீப பீரிஸ் மற்றும் பிரதி சாலிசிட்டர் ஜெனரல் ரஜித பெரேரா ஆகியோர் சட்டமா அதிபரால் நியமிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் போலீஸ் சேவையின் உயர் அதிகாரிகளும் குழுவுக்கு ஒத்துழைப்பு வழங்க பதில் போலீஸ் மா அதிபரால் நியமிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த பதுளை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பான பிணை மனுவை பரிசீலித்த நீதவான் பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான இரு சரீர பிணையில் விடுவிக்க அனுமதி வழங்கியுள்ளார். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ஊவா மாகாண சபையின் முதலமைச்சராக பணியாற்றிய காலத்தில் சாமர சம்பத் தசநாயக்க அம்மாகாணத்தில் உள்ள முன்பள்ளி மாணவர்களுக்கு பைகள் வழங்குவதற்காக ஒரு அரசு வங்கியிடம் நிதி உதவி கோரினார். ஆனால் அந்த வங்கி அவரது கோரிக்கையை நிராகரித்ததை அடுத்து ஊவா மாகாண சபைக்கு சொந்தமான ஆறு நிரந்தர வைப்பு கணக்குகளை முன்கூட்டியே முடிவுக்கு கொண்டு வந்து அந்த பணத்தை பெற்றுள்ளார். இதன் காரணமாக மாகாண சபைக்கு பதினேழு தசம் மூன்று மில்லியன் ரூபாய்க்கு மேல் நட்டம் ஏற்பட்டதாக இவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பு ப்ளூமெந்தல் சிறிசந்த செவன அடுக்குமாடி குடியிருப்பு பகுதிக்கு அருகில் நேற்று நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூடு போதைப் பொருள் தொடர்பில் ஏற்பட்ட தகராறு காரணமாக இடம்பெற்றதாக தெரிய வந்துள்ளது. விசாரணைகளின்படி துபாயில் மறைந்திருக்கும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு உறுப்பினரான சமிந்த உதயங்க எனப்படும் பனிஸ்டா நிபுணவின் குழுவினால் இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. ப்ளூமெந்தல் சிறிசந்த செவன அடுக்குமாடி குடியிருப்பு தொகுதியில் வசிக்கும் நாற்பத்தி ஓரு வயதான நபர் ஒருவர் மீது மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த அடையாளம் தெரியாத இருவரினால் நேற்று பிற்பகல் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது.
இந்த துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் துப்பாக்கிச் சூட்டுக்கு பயன்படுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிள் சுகந்ததாச விளையாட்டரங்கிற்கு அருகில் கைவிடப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் நாற்பத்தி ஆறு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதுடன் முப்பது பேர் உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாடு முழுவதும் தென்மேற்கு பருவமழை படிப்படியாக நிலை பெற்று வருவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பல பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ, வடமேல், மத்திய, தென் மற்றும் வடக்கு மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, நுவரெலியா, புத்தளம் மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அத்தோடு வடமத்திய மாகாணத்திலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு நேரங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என்றும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதனிடையே வடமேல், வடமத்திய, வடக்கு மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இதேவேளை இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பொதுமக்கள் எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
யுக்ரைன் அமைதி பேச்சுவார்த்தை தொடர்பில் ரஷ்யாவிற்கு நிபந்தனைகளை ஆணையிட முயற்சிப்பதை டொனால்ட் ட்ரம்ப் நிறுத்துமாறு புட்டின் எச்சரித்துள்ளார். ரஷ்ய செய்தி ஊடகம் ஒன்று முன்னெடுத்த நேர்காணலில் அந்நாட்டு ஜனாதிபதி புட்டின் யுக்ரைன் போர் தொடர்பில் ட்ரம்பிற்கு எதிராக வெளிப்படையாக கருத்து தெரிவித்துள்ளார். இதன்போது மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கியதை முடிக்க தாம் திட்டமிட்டுள்ளதாக வலியுறுத்திய புட்டின் போரை நிறுத்துவதற்கான அமெரிக்க விதிகளை ட்ரம்ப் தன்னிடம் திணிக்க வேண்டாம் என்றும் எச்சரித்தார். அமெரிக்க மக்களுக்கும் அங்குள்ள ஜனாதிபதி உட்பட அதன் தலைவர்களுக்கும் அமெரிக்க தேசிய நலன் சார்ந்த சொந்த விருப்பங்கள் உள்ளன. அதை நாம் மதிக்கிறோம். ஆனால் அதே போன்று எம்மையும் அவர்கள் மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். யுக்ரைன் போர் நிறுத்தம் தொடர்பில் இன்று விளாடிமிர் புட்டினை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தொலைபேசியில் தொடர்பு கொள்ள இருப்பதாக தகவல் வெளியான நிலையிலேயே ரஷ்ய செய்தி ஊடகம் புட்டினின் எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளது. மார்ச் மாதத்தில் பதிவு செய்யப்பட்ட அந்த நேர்காணல் யுக்ரைன் போர் தொடர்பில் ட்ரம்ப் தொடர்பு கொள்ள இருப்பதாக கூறப்படும் நிலையில் வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த நேர்காணலில் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் தொடங்கப்பட்ட ராணுவ நடவடிக்கையை ரஷ்யாவிற்கு சாதகமான வகையில் முடிவுக்கு கொண்டு வருவதற்கு தங்களிடம் போதுமான பலமும் வளமும் இருப்பதாக புட்டின் குறிப்பிட்டுள்ளார். இன்று முற்பகல் விளாடிமிர் புட்டினுடன் தொலைபேசியில் தொடர்பு கொள்ள இருப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் ஏற்கனவே அறிவித்துள்ளார். வாரத்திற்கு சுமார் ஐந்தாயிரம் பேர்கள் வரை கொல்லப்படும் இந்த இரத்த வெறி போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்றே ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். புட்டினுடன் உரையாடியதன் பின்னர் யுக்ரைன் ஜனாதிபதியுடனும் நேட்டோ தலைவர்களுடனும் பேச முடிவு செய்துள்ளதாகவும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். திட்டமிட்டபடி அனைத்தும் முடிவுக்கு வரும் என நம்புவதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்த அறிவிப்பிற்கு மத்தியில் யுக்ரைன் மீது ரஷ்யா மீண்டும் தாக்குதலை தொடர்ந்துள்ளது. நேற்று சுமி மாகாணத்தில் பஸ் மீது ரஷ்யா நடத்திய தாக்குதலில் ஒன்பது பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் யுக்ரைனின் முக்கிய பகுதிகள் மீது ரஷ்யா மிகப்பெரிய ட்ரோன் தாக்குதலை நடத்தியுள்ளது. மத்திய கீவ், நீப்ரோபெட்ரோவ்ஸ்க் மற்றும் டொனெட்ஸ்க் ஆகிய பகுதிகளில் இருநூற்று எழுபத்து மூன்று ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக யுக்ரைன் விமானப்படை தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் ஒரு பெண் உயிரிழந்தார். மேலும் நான்கு வயது குழந்தை உள்பட மூன்று பேர் படுகாயமடைந்துள்ளனர். யுக்ரைனுடனான போர் தொடங்கியது முதல் மிகப்பெரிய ட்ரோன் தாக்குதலாக இது பார்க்கப்படுகிறது. போரின் மூன்றாவது ஆண்டான கடந்த பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் திகதி யுக்ரைன் மீது இருநூற்று அறுபத்தி ஏழு ட்ரோன்களில் ரஷ்யா தாக்குதல் நடத்தியதே அதிகபட்சமாக இருந்தது. தற்போது அதைவிட கூடுதலான ட்ரோன்களில் தாக்குதலை நடத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
உலகம் முழுவதும் உள்ள நூற்று நாற்பது கோடி கத்தோலிக்கர்களின் தலைவராக இருந்த புனித பாப்பரசர் பிரான்சிஸ் கடந்த மாதம் இருபத்தி ஒன்றாம் திகதி உடல் நலக்குறைவால் காலமானார். எனவே புதிய பாப்பரசரை தெரிவு செய்வதற்கான கர்தினால் கொங்க்ளேவ் எனப்படும் மாநாடு நடைபெற்றது. இதில் வட அமெரிக்காவை சேர்ந்த கர்தினால் ராபர்ட் பிரான்சிஸ் பிரிவோஸ்ட் என்பவர் கத்தோலிக்கர்களின் இருநூற்று அறுபத்தி ஏழாவது பாப்பரசராக தெரிவு செய்யப்பட்டார். அவர் போப் பதினான்காம் லியோ என அழைக்கப்படுவார் என்று கர்தினால்கள் அறிவித்தனர். பின்னர் புதிய பாப்பரசர் பதினான்காம் லியோ மேல்தளத்திற்கு வந்து அங்கே கூடியிருந்த மக்களுக்கு ஆசி வழங்கி பேசினார். அப்போது இத்தாலிய மொழி மற்றும் ஸ்பானிஷ் மொழி ஆகியவற்றில் பாப்பரசர் லியோ பேசினார். இதைத் தொடர்ந்து பாப்பரசர் லியோ தனது முதல் திருப்பலியின் தொடக்கத்தில் கர்தினால்கள் முன்னிலையில் முதல் முறையாக ஆங்கிலத்தில் உரையாற்றினார். இந்நிலையில் வத்திக்கானில் லட்சக்கணக்கானோர் முன்னிலையில் புதிய பாப்பரசராக பதினான்காம் லியோ நேற்று பதவியேற்றுள்ளார். பாப்பரசர் பதினான்காம் லியோவுக்கு பாப்பரசரின் அதிகாரத்தை குறிக்கும் வகையில் மீனவ மோதிரம் அணிவிக்கப்பட்டது. பதவியேற்பின் போது போரால் பாதிக்கப்பட்ட காசா, யுக்ரைன் மக்களுக்காக பாப்பரசர் பதினான்காம் லியோ சிறப்பு பிரார்த்தனை மேற்கொண்டார். புதிய பாப்பரசர் பதவியேற்பு நிகழ்ச்சியில் அமெரிக்க உப ஜனாதிபதி ஜே டி வான்ஸ், யுக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.